வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் NIFTY BANK NIFTY என்ன நடந்திருக்கு, இன்றைக்கி நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி NIFTY பார்த்திங்கன்னா 25,409 வந்து ஓப்பன் ஆனுச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 9:45 அந்த இடத்துல பார்த்திங்கன்னா 25,352 அப்படிங்கிற லோ வச்சுருக்குது. அதுதான் லாஸ்ட் வரைக்குமே இருந்த லோ. அந்த லோவை வந்து கட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போயிருக்கு, 25,441 வரைக்குமே மேலே போயிருக்கு. ஓகே, 25,441 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வச்ச ஹை, கிட்டத்தட்ட அந்த ஹை பக்கம் வரைக்கும் வந்திருக்கு. நேற்றத்தினுடைய ஹை பார்த்திங்கன்னா 25,445. ஓகே, இன்னத்தினுடைய ஹை 25,441. கிட்டத்தட்ட நேற்றத்தினுடைய ஹை பக்கம் வரைக்கும் வந்துட்டு அந்த ஹையை கட் பண்ணாமல் வந்துட்டு கொஞ்சம் கீழே வந்திருக்கு. பெருசாக கீழே வரல, கொஞ்சம் கீழே வந்துட்டு 25,418 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேயா, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 24,000 கட் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25,400 கட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எக்ஸ்பிரி எப்போ 12ஆம் தேதி அப்போது 25,400 அப்படிங்கிற லெவலை வந்து கட் பண்ணுச்சு. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடு வைஸ் அதை கட் பண்ணி அடுத்த 3 ட்ரேடிங் டேவும் பார்த்தீங்கன்னா சைடு வைஸ் நடந்துகிட்ருக்குது. ஓகேயா, இப்போ 25,400 கட் பண்ணதுலேருந்து இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா 25,400க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா, அது மட்டும் இல்லை, இந்த 3 நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லோ வச்சுருக்கு. அந்த லோவை வந்து அடுத்த நாள் கட் பண்ணவே இல்லை, அந்த லோவுக்கு மேலே மேலேயே போயிட்டுருக்கு. இந்த 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 25,292, நேற்றைக்கு வந்து 25,338, இன்றைக்கி வந்து 25,352 அப்படிங்கிற லோ வச்சுருக்கு. அந்த லோவை கட் பண்ணாமல் மேலே போயிட்டுருக்கு. ஓகேயா, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹை இருக்கு இல்லையா, இப்போ வரைக்கும் வச்சுருக்கிற ஒரு ஹை 25,445, இந்த ஹையை வந்து கட் பண்ணணும். ஓகேங்களா, இந்த ஹையை கட் பண்ணாதான் NIFTY வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. 25,445 வந்து கட் பண்ணணும். லோ சைடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரேஞ்ச். ஓகேயா, எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்வேஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு இல்லையா, 13ஆம் தேதியிலேருந்து ஒரு சைட்வேஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. நல்லாவே ஒரு சைட்வேஸ் நடந்துகிட்ருக்கு 3 நாளைக்கு. ஓகேயா, 25,292 கீழே வரும்பொழுது தான் வந்து NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேலே போனோம் அப்படின்னா இன்னத்தனுடைய நேரத்தினுடைய ஹையை வந்து கட் பண்ணணும். 25,445 அப்படிங்கிற இடத்த கட் பண்ணணும்.
கீழேன்னு பார்த்தீங்கன்னா 25,292 கட் பண்ணால் தான் வந்துட்டு ஃபர்தராக NIFTY மேலேயோ கீழேயோ போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டினா இதே மாதிரி ஒரு சைட்வேஸ் நடந்துகிட்ருக்கும். வியாழக்கிழமை வேணுமா ஒரு மேலே கீழே வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து BANK NIFTY. NIFTY பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 89 பாயிண்ட்ஸில் தான் மூவ்மெண்ட் இருந்துச்சு. BANK NIFTY பார்த்தீங்கன்னா ஒரு 190 பாயிண்ட் அந்த ரேஞ்சில் தான் வந்து இன்றைக்கி வந்து ட்ரேடிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஓகேயா? இன்றைக்கி BANK NIFTY பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து 52,239 வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓகே, ஓப்பன் ஆகி அந்த ஃபஸ்ட் கேண்டில் தான் லோ 52,089 அப்படிங்கிற லோ வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு கேண்டிலே பார்த்தீங்கன்னா ஹை வச்சுருக்கு, 52,282 அப்படிங்கிற ஹை வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு ஹை லோக்குள்ளாரே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. காலையில் ஒரு கால் மணி நேரத்துலேயே ஹை லோ வச்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதே அந்த ரேஞ்சுக்குள்ளாரே தான் வந்துட்டு BANK NIFTY வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேயா? நாளைக்கு வந்து பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பிரி. ஓகே, எக்ஸ்பிரினால் வந்துட்டு மேலே கீழே வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. BANK NIFTY மேலே போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,500 வரைக்கும் மேலே போயிட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆகி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? சப்போஸ் கீழே வந்துச்சுன்னா, ஓகேயா, கீழே வந்துச்சு அப்படின்னா 51,971 இந்த இடத்த வந்து கட் பண்ணால் தான் வந்து BANK NIFTY வந்து இன்னும் கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.